ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தோம்னா ஒரு வித்தியாசமான இடம்.
ஐயோ டேய், ஒரு இன்ச் கூட கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியல.
என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இதெல்லாம் சினாரியோலாம் பார்த்தாலே தெரியும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் என்னோடய வீட்டுக்கு. ஸோ நம்ம வீட்டில் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். ஸோ என்ன மாடிஃபிகேஷன், அந்த சின்ன சேஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா,
ஸோ தண்ணி இருக்குது வீட்டில், பட் நல்ல தண்ணியாக இல்லை. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சப்ப நான் ஆன்லைனில் கண்டுபிடிச்ச ஒரு ஐடியா தான் சாஃப்ட்னர்.
ஸோ இந்த இதுக்கு பேர் தான் சாஃப்ட்னர். ஸோ இந்த சாஃப்ட்னரை பற்றி ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன கதை தெரியணும். அப்போ தான் இது யார் யாருக்கு யூஸ் ஆகுங்கிறது தெரியும்.
கதை கேட்க ரெடியாடா?
நார்மலாக நம்மளோட எர்த்துக்கு கீழே இருக்கிற கிரவுண்ட் வாட்டர் எப்படி இருக்குன்னா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் ஆயிலுக்கு ராக்கு கீழே தான் வந்து வாட்டர் ப்ரெசென்ட்டாக இருக்கும். அதாவது இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி. ஸோ அதுவே வேறு ஏதாச்சும் ஒரு ராக் கண்டென்ட் அதிகமாகவோ இல்லை சாயில் கண்டென்ட் அதிகமாகவோ இருந்தால் அது வந்து டர்ட்டி வாட்டர் கன்வெர்ட் ஆகும். அதை நம்ம மேனுவலாக வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணும் போது அதே மாதிரி நம்ம ராக், அதாவது கூழாங்கல், அப்புறம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கல்லெல்லாம் நம்ம உள்ளே போட்டு அதை வந்து ப்ராசஸ் பண்ணும் போது அதை திருப்பி அந்த இதில் உள்ள அன்வான்ட் சப்ஸ்டன்ஸ் எல்லாம் அது ரிமூவ் பண்ணி நமக்கு வந்து ஒரு ந குட் கிளியர் வாட்டர் நமக்கு இது பண்ணும். ஸோ இப்போ உங்களுக்கு இதை பற்றி ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம வீட்டில் உள்ள சினாரியோ என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க.
கொல்லை பக்கம் போயிட்டுருக்கோம். தடா
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தண்ணி பார்த்தோம்னா டேரெக்டாக போர்லேருந்து வர தண்ணி, அண்டர் கிரவுண்ட் வாட்டர்லேருந்து வர தண்ணி. ஸோ இதில் டே பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த ஒரு அயன் கண்டென்ட்டும் தெரில, எந்த ஒரு கலர் சேஞ்சஸ் தெரில, கரெக்டாக? ஸோ அப்படியே கிளியராக கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஸோ கீழே வரையும் தெரியும். இந்த தண்ணியை நம்ம குடிக்க கூட முடியும், இதை எடுத்து குடிக்க கூட முடியுது. ஸோ இப்போ இந்த இதே இது கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு எப்படி மாறுதுன்னா இந்த மாதிரி கலரில் சேஞ்ச் ஆகிடுது பாருங்கள். ஒரு க்ரீனிஷாக ஒரு மாதிரி எல்லோவிஷாகவும் மாறுது, க்ரீனிஷாகவும் மாறுது. ஸோ இதை எப்படி நம்ம கிறிஸ்டல் கிளியராக சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா?
இல்லை, அந்த சாஃப்ட்னருக்கு எவ்வளோ செலவாகுது, அந்த சாஃப்ட்னர் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அந்த அண்ணன்ட்ட இங்கே வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கேன். ஸோ அந்த அண்ணன் வந்தோடனே என்னென்ன இதெல்லாம் பண்ணுறாங்க, அது அதுக்கப்புறம் ஆஃப்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்பேன். ஆல்ரெடி கீழே பார்த்த மாதிரி நம்மளோட ஃபில்ட்ரு எல்லாம் வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஸோ சாஃப்ட்னர் இதுக்கு பேர். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கல் லேயர், அதாவது கிரவுண்ட் வாட்டரில் கீழே எப்படி வந்து செட் ஆகுமோ அதே லேயரில் நம்ம வந்து கஸ்டமாக நம்ம கிரியேட் பண்ண போகிறோம் தண்ணிக்கு. ஸோ கஸ்டமாக இந்த டேங்க்குள்ளே டாடா ஸ்டீல் இந்த ப்ரெஷர் வந்துருக்குல்ல, ஸோ இந்த பெட்டிக்குள்ளே அந்த ஸ்டாண்ட் எல்லாத்தையும் கொட்டி நம்ம வந்து கஸ்டமேடாக கிரியேட் பண்ணி, ஸோ ஃபைனல் அவுட்புட் நான் ஸ்டார்டிங்கில் காட்டினதுக்கும் இப்போ ஃபைனல் அவுட்புட் எப்படி வருதுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இப்போ அண்ணா அன்பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அன்பேக் பண்ணிட்டு இருக்கார்ல, இதுக்கு பேர் தான் ஜம்போ ஃபில்டர். இதில் தான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வாட்டர் வந்து இதில் மேலே உள்ள டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் இதை அப்சர்வ் பண்ணிவிடும் அது.
அதாவது
விசிபிள் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே இதுதான் ரிமூவ் பண்ணும்.
ஓகே ஓகே
பவுண்டுன்னு சொல்லுவோம். இது டுவெண்ட்டி இன்ச்சு இருக்கிறதுலே பெருசு ஜம்போ ஃபில்டர்.
ஆ அதாவது அந்த டேங்க்லேருந்து ஃபில்டர் ஆகி அப்புறம் இதுக்கு வரும், அதுக்கப்புறம் வரும் செகண்டரி thread type.
அதுக்கப்புறம் வரும். இது செகண்டரி ஃபில்ட்ரேஷன். இது த்ரெட்டு டைப் தான், full and full thread type.
ம்
ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சிலிண்டருக்குள்ளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாண்ட்ஸை வந்து ஃபில் பண்ணுறாங்க லேயர் லேயராக. ஸோ அதில் வந்து இந்த கூழாங்கல், அப்புறம் வந்து இந்த க்ரீன் சாண்டுன்னு சொல்கிறது, அப்புறம் இந்த ஆற்றுல இந்த மாதிரி நைஸாக ஒரு சாண்டு, அப்புறம் கார்பனு, அப்புறம் எம்என்ஓ டூ, இந்த சாண்ட்ஸ் எல்லாத்தையுமே லேயர் லேயராக இருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு சாண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி வந்து எம்என்ஓ டூ எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா அயன் கண்டென்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு, அந்த இதோட அயன் கண்டென்ட் ரிமூவ் ஆகும். இந்த சாண்ட் வந்து ஹார்ட்னஸ் ரிமூவ் பண்ணும். இதே மாதிரி இந்த ஸ்டோன்ஸ் வந்து மேலே உள்ள அந்த இதுதான் ஃபஸ்ட் லெவல் ஆஃப் இதில் யூஸ் பண்ணுறாங்க இந்த இதை. நெக்ஸ்ட்டு கார்பன், கார்பன் பார்த்தோம்னா அதில் உள்ள அந்த ஸ்மெல்னு அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணும். இந்த சாண்ட் வந்து இதில் உள்ள அந்த செமி மெம்பரபிள் மெம்பரான்ச் அப்படிங்கிற கூடிய அந்த சின்ன சின்ன துகள்கள் அது எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிடும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, நல்லா வாஷ் பண்ணிடுறாங்க. த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் போட்டு அதில் வந்து அந்த சாண்டை வந்து இதாகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த வாஷ் பண்ண எல்லாத்தையும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்ட நல்லா வெயிலில் காய வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த ட்ரைனஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறமேலுக்கு அங்கே வச்சு நம்ம இன்டர்ன் தம்பி எல்லாத்தையும் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி திருப்பி தனித்தனி பக்கெட்டில் போட்டு வச்சுட்டாரு. நல்லா ஹாட்டாக அந்த ஒவ்வொரு ஸ்டோன்ஸும் நல்லா தொட்டு பார்த்தா ஈரத்தன்மை இல்லாமல் அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா I think அப்போ தான் வந்து ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸில் தண்ணி ரொம்ப வேஸ்ட் ஆகுறத கொஞ்சம் எடுத்துக்கலாம் ஸ்டார்டிங் லெவலில். அதுக்கப்புறம் இது மாதிரி அந்த சிலிண்ட்ரு, அந்த லோ ஹியூஜ் சிலிண்டர் எடுத்துகிட்டு போய் வச்சு ஃபிட் பண்ண வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இதை ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா எல்லா இதுவும் டேப்பு இது அது எல்லா கனெக்ஷனும் எங்கள் புதுசாக தான் போடுறோம் வீட்டுக்கு. இப்போ தான் மெயின் பிக்சரே ஆரம்பிக்குது. ஸோ இந்த குழா இருக்குல்ல, இந்த குழா வழியாக தான் தண்ணி ஃப்ளோ ஆகுமா. ஐ மீன் மேலேருந்து தண்ணி வந்து பாட்டமுக்கு போய் பாட்டம்லேருந்து டாப்புக்கு வருமா. அதுதான் வந்து தண்ணி ஃபில்ட்ரேஷன் வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து இந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது கிட்டத்தட்ட நம்ம டென்த்து டுவெல்த்தில் படித்த அந்த ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் மெத்தட் தான். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு கூழாங்கல், அப்புறம் நம்ம அந்த இதில் காட்டின மாதிரி இந்த க்ரீன் சாண்டு எல்லாத்தையும் லேயர் லேயராக வந்து அண்ணன் கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா கரெக்டாக அந்த லெவல் வச்சு அவங்க கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சாண்டு ஃபில் பண்ணதுக்கப்புறம் இதை தூக்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இதுதான் இருக்கிறதுலே காஸ்ட்லியாக அந்த மேலே உள்ளது. இப்போ தண்ணி வந்து ஃபில்டர் ஆகி வர ஆரம்பிச்சிட்டு அப்புறம் வீக்லி வீக்லி அதை சுத்தம் பண்ணணும்ல, அது எப்படிங்கிறதையும் அண்ணனே சொல்லி கொடுத்துருவாரு.
என்ன பண்ணுங்க, டேங்கில் தண்ணியை போட்டு விட்டுட்டு இதை அப்படி இப்படி இப்படி அழுத்தி இப்படி இழுத்துட்டு வந்து பேக் வாஷில் வைங்க.
ம். ஓ ஓ சரி.
இது இந்த லாக் வந்து இதில் போய் இதாகணும்.
இந்த லாக்கில் படிக்கணும்.
ஆமாம், இது பேக் வாஷ் வச்சுட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு கெமிக்கல் எல்லாமே வேஸ்ட்டில் போகும்.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஓ ஓ
ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு விட்டு அப்படியே ஒரு ந- நடந்துட்டு இருந்தீங்கன்னா ஓ- அது பாட்டில் ஓடும்.
ஓ ஓ ஓ ஆ ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா மறுபடியும் அமுக்கி இந்த ரின்ஸுன்னு இருக்குல்ல, ரின்ஸில் ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் மறுபடியும் டேரெக்டாக ஃபில்டரில் வச்சுருங்க.
ஓ.
ஃபில்டரில் வச்சுன்னா அப்போ தண்ணி வரும்.
ஸோ இதை நமக்கு வச்சு கொடுத்தது பார்த்தீங்கன்னா காரைக்கால்லேருந்து உங்கள் ஷாப் பேர் என்ன நீங்களே சொல்லுங்கள்.
மிஸ்டி அக்வா ஆர்ஓ சிஸ்டம் நம்ம கடை நேமு. காரைக்கால் காமராஜர் சாலையில் இருக்குது. திருவாரூரில் பழைய தஞ்சாவூர் ரோட்டில் செல்விஸ் காம்ப்ளெக்ஸில் வச்சுருக்கோம்.
ம்
நாங்கள் ஒரு பதினெட்டு வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் நிறையா மிஷின் போட்டு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ரிசல்ட்டும் இருக்குது நமக்கு.
எத்தனை டிடிஎஸ்க்கு இருந்தால் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க?
நம்ம வந்து ரெண்டாயிரம் டிடிஎஸ் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, ரிசல்ட் உடனே பண்ணி கொடுத்தோம்.
ஆமாம், ஹார்னஸ் உடனே உடனே நமக்கு ரிசல்ட் வந்துடும்.
இப்போ நீங்கள் எங்களை பார்த்தீங்களா, நான் நானும் ஒரு கஸ்டமர் தான் எனக்கு. ஸோ அதே மாதிரி தான் டிடிஎஸ் பார்த்த உடனே எவ்வளோ ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு முன்னைக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இன் வீக்கில் ஒன் வீக் கழிச்சு நான் ஃபுல் கம்ப்ளீட் ரிவ்யூ இந்த வீடியோவில் கொடுக்கும்போது எப்படி இருக்குங்கிறத இன்னும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு த காட்டுறேன். சேனல் பயோவில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கடையோட ஷாப்போட லிங்க் தரேன், ஃபோன் நம்பர் தரேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி அண்ணன்ட்ட பேசி இது பண்ணிக்கோங்க. ரேட்டு வந்து என்ன ரேஞ்சு நான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க? ரேஞ்ச் ரேஞ்சு கண்டிப்பாக சொல்லி ஆகணும்ல முடிக்கிறப்ப.
ரேஞ்சு வந்து இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வித் ஜம்போ ஃபில்ட்ரு டாட்டா வெசலுங்கிறதால இதுவே ரேட்டு கம்மினா ஜம்போ ஃபில்டர் இல்லாமல் பதினெட்டு ஐநூறுக்கு வேணால் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம். ஒவ்வொருத்தவங்க வீட்டு வாட்டரை பொறுத்து.
வாட்டரை பொறுத்து கண்டிஷனில் இருக்குது.
ஆ
வித்து நாங்கள் plumbing work, labour, installation charge எல்லாம் சேர்த்து தான் பண்ணுறோம்.
ம்
இப்போ மற்ற இடத்துலனா தனித்தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க.
ஓகே. ஆமாம்.
அது உங்களுக்கு ரேட்டு எக்ஸ்ட்ரா ஒரு மூணாயிரரூவா நாலாயிரரூவா வரும்.
ஆ
நாம் எல்லாமே சேர்த்து பண்ணுறதால நம்ம எக்கனாமிக்காக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. நம்ம ஒன் வீக் கழிச்சு நான் மறுபடியும் இதை வீடியோ கண்டினியூ பண்ணி உங்களுக்கு எண்டிங்கில் சொல்கிறேன். ஓகே. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா வாட்டர் சாஃப்ட்னர் வச்சதுலேருந்து மூணு நாள் கழித்து இந்த வீடியோ எடுக்கிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மூணு நாள் நான் ஃபுல்லாக இந்த வாட்டரை யூஸ் பண்ணேன். உங்களுக்கு இதில் வாட்டர் டேஸ்ட் மாதிரி இருக்கா, மினரல் வாட்டர் லெவல் இருக்கா, அதே மாதிரி இதோட பியூரிஃபிகேஷன் நல்லா இருக்கா, மறுபடியும் கலர் சேஞ்சஸ் ஆகுதா, இந்த டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சுல்ல. ஸோ அதுக்கான ஒரு ஃபைனலான ஒரு கிளிப்பு தான் இது. அதாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து மினரல் வாட்டர் லெவலுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மினரல் வாட்டர் டேஸ்ட்டுக்கு எங்கள் வாட்டரோட இது வரல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சிக்ஸ் ஹண்ட்ரட் டிடிஎஸ் இருந்துச்சு, இப்போ பார்த்தோம்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி இருக்குது. ஸோ ஓரளவுக்கு டிடிஎஸை கம்மி பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த மினரல்ஸோட அந்த கால்சியம், அந்த அயன் மெட்டீரியல், அந்த ஸ்மெல்னஸ்ஸு இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வாட்டரோட டேஸ்ட் லெவல் உங்களோட தண்ணி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து வாட்டர் டேஸ்ட் லெவல் மாறுது. பட் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகுறது, அந்த ஸ்மெல் வர்றது, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிட்டு because of அந்த நம்ம அந்த போட்ட அந்த சாஃப்ட்னர்னால அந்த சேஞ்சஸ் வந்து நான் மோர் தென் த்ரீ டேஸ் இங்கே ஒரு வாட்டர் பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இப்போ நம்ம ரீசெண்டாக பிடிச்ச வாட்டர், நம்ம இதில் இப்போ பிடிச்ச வாட்டர். ஸோ இது வந்து மோர் தென் த்ரீ டேஸும் நான் பிடிச்சி வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் கலர் சேஞ்சஸ் எதுவுமே ஆகலை. நார்மலாக எப்படி இருக்குது, பல பலன்னு ஒயிட்டாக அப்படியே க்ளீன் வாட்டராக இருக்குது. ஸோ இந்த வாட்டர் லெவலில் இப்போ ஃபோர் ஃபிஃப்டி டிடிஎஸ் இருக்குது. ஸோ இதோட இது வந்து குடிக்கிற லெவலில் இருக்குது. பட் உங்களுக்கு உங்களுக்கு வேறு சால்ட்னஸ் இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் வாட்டரில் கண்டென்ட்டில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற போது நீங்கள் சாஃப்ட்னருக்கு போகலாம் கண்டிப்பாக. இதை பற்றி வேறு எதுவும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், இதை பற்றி தெரியணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சேம் அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாட்டர் சாஃப்ட்னரை பற்றி இல்லை இது டீட்டெயில் உங்கள் வீட்டுக்கு வைக்கலாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அண்ணா ஆல்ரெடி சொன்ன மாதிரி டி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஷாப்போட லிங்க்கு. ஸோ நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணி கேட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.